திருமண நாளே குடிக்க வருவான் சில பேர், திருமண நாளே புசிக்க வருவான் சில பேர், திருமண நாளே எவ்வளோ நகை அந்த பொண்ணு போட்டு வந்துக்குதுன்னு பார்க்க வருவான் சில பேர், திருமண நாளே எப்படி பணம் நான் பண்ணுறான் பார்க்கலான்னு சொல்லி சவாலோடு வந்து நிற்பான் சில பேர். சில பேர் வருவான் சாப்பிட மாட்டான், சில பேர் வந்து சாப்பிடாம போக மாட்டான், சில பேர் வந்து மற்றவனை சாப்பிட விட மாட்டான். பலதரப்பட்ட ஒரு கும்பல் தான் அது திருமண கும்பல். இதில் அவனை கூப்பிட்டேன், இவனை கூப்பிட்டேன், இவனை கூப்பிட்டேன். உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் அந்த யோவான் ரெண்டாவது அதிகாரம் சொல்லுகிறது, சுத்திகரிக்கப்பட்டவன் மட்டும்தான் உள்ள அங்கே என்ட்ரி அலோட். ஆறு ஜாடிக்கு அறுபது ஜாடி வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும்? ஆனால் மணவாளனுக்கு அதெல்லாம் தெரியாது. மேஜரான விஷயம் ஒண்டி பார்த்துட்டார் மணவாளன். இயேசு ஏன் அற்புதம் செய்ய மாட்டார்? அற்புதம் செய்யும்படியான ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே இயேசு தள்ளப்பட்டார். மரியாளுடைய ஜபத்தினால் அல்ல. ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை. விருத்த சேதனம்னு சொன்னானே, திருமணத்தில் ஒரு விருத்த சேதனம் இருக்குது. ஐயா திருமணத்தில் விருத்த சேதனம் என்ன ஐயா சொல்றீங்க? ஐயா இது இருதயத்தில் விருத்த சேதனம். திருமணத்துக்காக விருத்த சேதனம் பண்ணலாம், சீக்கிரம் பண்ண என்ன ஆச்சு தெரியும்ல, இதுதான் பேக் ஃபயர் ஆகிடும். விளையாட்டை ஞானஸ்தானம் எடுத்து திருமணத்துக்காக எடுத்தால் அது திரும்பிடும், நமக்கு ஆ ஆபத்தாக மாறிடும். விருத்த சேதனம் தானே, ஏன் சரி பண்ணிக்கிறேன், நுனித்தோல் தானே வெட்டின வெட்டிக்கிறேன். என்னடா இப்படி சொல்கிறான்? அவங்க பெரிய குடி, அவர்கள் எவ்வளோ பெரிய செல்வந்தர்கள், அவர்கள் சமாதானம் இங்கே இருக்கட்டும், அவர்கள் இங்கே வந்து இருந்தால் நம்ம சமாதானமாக வியாபாரம் பண்ணலாம், சந்தோஷமாக வியாபாரம் பண்ணலாம். அவங்க பெரிய குடி, இந்த ஊரை பற்றி அவ்வளோ தெரியாது, நம்ம தான் இந்த ஊருக்கு டான். பார்த்தா மற்ற சொந்தக்காரலாம் என் பிள்ளைக்கும் பண்ணி விடாண்டா ரெண்டு வாட்டி, வேறு ரெண்டு வாட்டி பண்ணால் போய் சேர்ந்துடும், ஒரு வாட்டி தான் பண்ணணும். சரி என்னமோ ஞானஸ்தானமோ என்னமோ சொல்கிற, அதுக்கு சேர்த்து அனுப்பி வைக்கிறேன். ஒரு அறிவும் கிடையாது ஞானஸ்தானத்தை குறித்து. திருமணத்துக்காகவே இது குச்சி ஏறி இது டபுல குதிக்கிற மாதிரி குதிக்குது. அது ஒரு இடத்துல நான் கண்ணாலே பார்த்தேன், அந்த பையன் ஸ்விம் பண்ணே வரான். பாஸ்டர் இறங்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அவன் மொதல் இறங்கிட்டான். அதான் எல்லாமே டிஸார்டர் ஆச்சு. இது எங்கள் ஆர்டர் ஆஃப் சர்வீஸ். நல்ல வேளை இவன் அண்ட்ராயரோட தான் இறங்கலை, எல்லாரும் சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு டூ பீஸில் இறங்கலை இவன். நல்ல சட்டையும் ஒரு பேண்ட்டு போட்டுன்னு இறங்கணும். ஆனால் உள்ளே போய் அந்த ஞானஸ்தானம் தொட்டி கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்கிறதுனா இந்த பையன் ஸ்விம் பண்ணி வருது. இது பார்த்தேன். அப்போ பார்த்தாலே தெரியுது, திருமணத்துக்கு தான் ஞானஸ்தானம் எடுக்கிற அப்படின்னு. நீங்கள் ஒரு தீர்க்கதரிசினா ஜவ்வரிசி ஓனையில் நீ பண்ணுற சேட்டையை பார்த்தாலே தெரில எனக்கு. ஞானஸ்தானம் எடுக்கிறோம் எப்படி எடுப்பான்? நல்லவரே, குத்தப்பட்டு உடைக்கப்பட்டு பாவமனைந்த பாவமன்னிப்பின் மனம் திரும்புதலோடு இனியாவது என் ஜீவியத்தில் பரிசுத்தம் இருக்கட்டும் ஐயா, என்னை கைவிட்டுறாதிரும். ஆரம்பத்தில் இப்படி தான் ஜெபம் பண்ணுவாங்க. மறுபடியும் பாவத்துக்குள்ளே போகக்கூடாது. அது நல்லா பண்படுத்தப்பட்ட நிலமா இருக்கும். இது இது அரசு நிலம் மாதிரி. நான் சொல்ல அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். அது பண்படுத்தப்பட்ட நிலம், இது அரசு நிலம். அரசு நிலம்னா என்னன்னு சொல்வேன் தெரியும் உங்களுக்கு.
விருத்த சேதனம் மறுபடியும் பண்ணலாமா? பண்ணுறது சரியா? கர்த்தர் சொல்கிறாரியா மறுபடியும் விருத்த சேதனம் பண்ணி, வழியிலெல்லாம் பண்ணல, வழியிலெல்லாம் இவங்க பண்ணவும் நேரம் இல்லை, இது சரிப்பட்டு வராது. நான் எப்பயோ எடுத்த ஞானஸ்தானம் இன்னார்கிட்ட எடுத்தேன், ஒன்றும் மனம் திரும்புதல் இல்லை, ஒன்றும் இல்லை. மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். வழியில் பிறந்த சகல ஜனங்களும் வனாந்தரத்தில் பிறந்ததுக்கெல்லாம் ஞானஸ்தானம் இதை விருத்த சேதனம் பண்ணல. வனாந்தரத்தில் பிறந்தது, வனாந்தரத்தில் பிறந்தது. வனாந்தரம் உங்களுக்கு சாப்பாட்டுக்கே பிரச்சனை, அதாவது எகிப்து சாப்பாடு கிடைக்கல, தலைமைத்துவத்தோடு ஒரே போராட்டம், கர்த்தர் வராரு போறாரு, அதையெல்லாம் கூட பொருட்படுத்தலை. ஆனால் புள்ள பெத்துக்கு ஒண்டி நம்மளால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் பாட்டுக்கு பலிக்கு பெருகினே போகிறான். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியமான காரியம். பண கஷ்டம், loan, car loan, housing loan, எந்த லோன், கை மாற்று கால் மாற்றி பர்சனல் லோன் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் பிள்ளை செல்வங்களுக்கு குறையில்லாமல் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். கடனையும் கர்த்தர் ஒழிக்க பண்ண போகிறார். உங்களுடைய வனாந்தர வாழ்க்கைக்கு கர்த்தர் இன்று முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். கர்த்தருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படியாமல் எகிப்திலிருந்து புறப்பட்ட யுத்த புருஷர் யாவரும் மாலு மட்டும். நல்லா புரிந்து கொள்ளுங்க, அதான் கல்யாணம்ன்றது. இஸ்ரவேல் புத்திரர் நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் நடந்து திரிந்தார்கள். கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கும்படி அவர்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்ட பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அவர்கள் காண்பதில்லை என்று கர்த்தர் அவர்களுக்கு ஆணையிட்டு இருந்தார். அவர்கள் மாலு மட்டும் யாரு கீழ்ப்படியாத எகிப்திலிருந்து புறப்பட்ட யுத்த புருஷரான யாவரும், இவெல்லாம் சாதாரண ஆளுங்களை யுத்த புருஷர். எகிப்திலிருந்து புறப்பட்டாங்க, செங்கடலை கடந்தாங்க, மன்னாவை சாப்பிட்டாங்க, பஸ்காவை ஆசரித்தாங்க. ஆனால் சரிப்பட்டு வராது. அது சபைக்கு அஸ்திபாரம் போட கொடுத்துருக்கலாம், தளம் போட கொடுத்துருக்கலாம். இங்கே சொல்ல சொல்றேன், அதாவது ஊழியத்தில் எவ்வளோ கொட்டி இருக்கிறேன், கோடிகள் கொட்டி இருக்கிறேன், பரவாயில்ல ஐயா, நீ கீழ்படியாமலாம் நீ நீ கர்த்தருடைய பார்வைக்கு வேஸ்டான ஒரு மனுஷனங்களாயிடுறான். இது உடனே பழைய ஏற்பாடுன்னு கரைப்படுத்திடாதீங்க, அதுக்கு ஒரு கட்டம் கட்டிடுவாங்க, இது பழைய ஏற்பாடுங்க, அதெல்லாம் இல்லை. கீழ்ப்படிக்கிற ஜனங்கள் கர்த்தருக்கு ரொம்ப பிரியமான ஜனங்க. சும்மா நான் இயேசு நேசிக்கிறார் இயேசு நேசிக்கிறார் சொல்லிட்டு சுத்தின்னு வரக்கூடாது. இயேசு நம்ம பகஞ்சரா மாறு மாற செய்வதற்குரிய காரியங்கள் தான் சபை போதிக்கணும். அதுதான் நான் போதிக்கிறேன். இவங்க எகிப்திலிருந்து புறப்பட்ட எல்லா ஜனங்களும், எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனங்க கர்த்தருடைய கீழ்ப்படியாமல் போன, சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் போன ஜனங்க இந்த பயணத்தில் இருக்கிறாங்க. ஆ ஆலயம்னா எல்லாம் பரலோகம் போகணுன்றது தேவ சித்தம், தேவனுடைய எதிர்பார்ப்பு, போதகனுடைய பாரம் எல்லாம். ஆனால் போவோமா போவாதான்றது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட ஜீவியத்தில் தான் இருக்குது. இது எப்படி சொல்கிறீங்க? கீழ்ப்படியலைன்னா இதெல்லாம் நடக்கும். அவங்க கீழ்ப்பா அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த கல்யாணத்தில் சுத்திகரிப்பு இல்லாத ஜனங்கள் தயவுசெய்து கூப்பிட்றாதீங்க. இதை நான் போல்டாக சொல்கிறேன். என் கல்யாணம் அப்படி தான் நடந்துச்சு. ஒரே விசுவாசிங்க தான் என் சர்ச், என்னோட ப பங்கு என் சைடில் என்னுடைய வட்டாரத்தில் வெறும் விசுவாசிகள் தான். ஜலத்தினாலும் ஆவியினாலும் கழுவப்பட்டவர்கள். இப்படி தான். ஒரு சோஷியல் ஃப்ரெண்டு கூட சொல்கிற மாதிரி இல்லை. எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க. ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க அந்த காலத்தில். படித்தவன், வாழ்ந்தவன், வாழ்ந்தவன்னு வெரி லிஸ்டட் பீப்புள் பத்து பேர் இருப்பாங்க. அப்படி வேறு வழியே இல்லாமல் அக்கம் பக்கம் கூப்பிடணும்னு. மற்ற முழுக்க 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 விசுவாசிகள் தான். சோத்திரம், மலேலுயா, அப்படி தான். அவங்கெல்லாம் வந்து நின்ன தொட்டு என் குடும்பம் என்று களை கட்டி நிற்கிறது கர்த்தருடைய கிருபையினாலுன்னு சொல்ல வரேன். No smoking, no drinking, nothing. பரிசுத்த ஜனங்களை நீங்கள் உங்கள் வைபவங்களுக்கு அழைங்க. தெரிஞ்சவன் வந்தவன் போனவன் வா, ஐயோ அது வேணாம். அது ரெண்டாயிரம் பேரும் பரிசுத்தவான்களான்னு பார்த்தா ரெண்டு பேர் அதில் அசுத்தம் பண்ணுறவனும் இருப்பான். அப்படி போய் தட்டி எழுப்பி கூட்டு வராதீங்க. உங்களுக்கு எதெல்லாம் அறிமுகத்தில் இருக்குதோ, எதெல்லாம் உங்களோட இதுதான் ஒன்று ஷார்ட்டாக சொல்கிறது, இது ஃபார்முலா இதுதான். நம்ம மரித்தோம் என்றால் யார் வரான்னு பார்த்துன்னு இருக்க போகிறது இல்லை. நம்ம வீட்டில் நடக்கிற நல்லது கெட்டதுக்கு எத்தனை பேர் வராங்கன்னு பாருங்க. அவன் துக்கத்தில் பங்கெடுத்தவன் தான் உங்களுக்கு இப்போ சந்தோஷத்தில் பங்கெடுக்க தகுதியான ஜனங்க. இப்போ கல்யாணத்துக்கு வர க்ரௌடும் இதுவும் பாருங்கள். உடனே டக்குன்னு சொல்லுவாங்க, நாங்கள் இல்லைங்க சம்மந்தி வீட்டில் கூப்பிட்டாங்க, என்னங்களும் உங்கள் சத்தியத்தில் தான் நாங்கள் இருக்கிறோன்னுவாங்க. அது உங்கள் மனசாட்சிக்கு ஒத்தது. சம்மந்தியும் இந்த சத்தியத்தை கேட்டு வந்துச்சுன்னா அவ்வளோதான், சூப்பர். அது அந்த ஒரு குடும்பம் ஒரு பரலோக குடும்பம். பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அசுத்தத்தை நிராகரிக்கிறீங்க. அப்புறம் கண்ட இடத்துல விருந்துக்கு போகிறது, அவன் கூப்பிட்டான் இவன் கூப்பிட்டான்னு. எனக்கு இந்த மாதிரி நிறைய அழைப்பு வந்தது. அங்கேயும் நான் நல்ல பேர் எடுத்துட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியும்ல? எல்லாம் ட்ரெஸ் பண்ணு சிவி சிங்கார் உட்காந்துருக்காங்க எங்கள் வீட்டு அம்மா. என்ன இவங்கெல்லாம் விருந்து கூப்பிட்டாங்க போகலான்னு, கர்த்தர் போவானான்றாருங்க. அவ்வளோதான். இப்படியெல்லாம் கர்த்தர் இருப்பாரா? அன்றைக்கி சாயந்தரமே ஒரு ஃபோன் கால், எங்கள் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணுங்க. அதான் சிஸ்டர் கல்யாணம் இருக்குது, அவர் விட மாட்றான் தெரியும் இல்லையா இந்த ஆட்கள். கல்யாணம் ஆனால் என்ன, நீங்கள் கருமாதி ஆனானா நீ வந்து ஜெபம் பண்ணிட்டு போயா, செத்தா கூட விட மாட்டேன் உன்னை, ஆவியாவது வந்து ஜெபம் பண்ணிட்டு போ. இது வீட்டில் புது பொண்ணை விட்டு போக முடியாது, அழுதுன்னு இருக்கும். இதை அங்கே கூட்டும் போக முடியாது, ஏன்னா எனக்கு அந்த வீடு தெரியும், என்ன இங்கே மேட்டர்னு தெரியும். சரி என்ன எங்கேயாவது கூட்டாவது போங்க, புது கல்யாணம் இல்லையா, சரின்ட்டு அந்த வீட்டுக்கு கூட்டின்னு போனேன். போகிறப்போ ம் ம் ம்ச்சு, அதாவது வண்டி இல்லை, அதான் கூட்டம் போகல இல்லையா விருந்துக்கு, அந்த ஒரு கோபம் இருக்கும் இல்லையா, புது பொண்ணு வேற, எல்லாம் புதுசாக இருக்குது. நான் வண்டி தெரியும் இல்லை, இதே மாதிரி தான் இருக்கிறேன், கொஞ்சம் முடி இருந்தது. போய் அவங்க வீட்டில் இறங்கினேன், வாங்க வாங்க நாங்கள், இவங்க அந்த விருந்து கொடுக்குறத விட நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு. விருந்தெல்லாம் இல்லை கம்முன்னு வா. அவங்க போய் ஜெபம் பண்ணோன்னா அந்த அம்மா ஆடிச்சு ஒரு பேய் ஆட்டம், அது பா அது பன் பிச்சாட அது சௌரி முடியெல்லாம் அன்றைக்கி தான் தெரியும். இது பக்கம் அது போச்சு இது போச்சு, பொம்பளை குரல வாங்க சோத்திரம்னது கடைசி டாய் அப்படின்ச்சு. அப்போ பயந்தவதான் என் பொண்டாட்டி, நீ வரைக்கும் நான் அசைக்கப்பட்டு போவதில்லை.
ஜபாலாம் பண்ணி முடிச்சு பார்த்தா என் வீட்டு அம்மா இப்படி இருக்கிறாங்க சோஃபாவில். ஆஹா, கர்த்தர் நல்ல வாசலை திறந்தார் பார், போய் விருந்து கூப்பிட்டு போகிறேன் பார், இங்கே பார் மாமருந்து, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மாமருந்து இங்கே இருக்கு. இது ஏன் இந்த சிஸ்டர் இப்படி ஆடுறாங்கன்னுச்சு. ஆஹா, கர்த்தர் நமக்கு புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறார், நான் அப்புறம் சொல்கிறேன் நீ வான்ட்டு. இதெல்லாம் முடிச்சோன்னா அவங்க பிரியாணி வாங்கிட்டு வந்து எங்களுக்கு விருந்து கொடுத்தாங்க அந்த தம்பதிகள். இல்லை ஏன் சொல்கிறேன்னா, தேவன் முன்னே போகிறார். நம்ம இந்த விருந்துக்கெல்லாம் போய் கரைப்பற்றாதீங்க. அப்பவே கர்த்தர் நிறுத்தினார், எனக்கு கேட்டு பழக்கம் இல்லை, ஏன் ஆண்டவரே போவானான்னு சொல்கிறீங்கன்னு. போவானானா போவானா, அவ்வளோதான். அன்னையிலேருந்து இனி வரைக்கும் அதான். அதுலேருந்து எங்கேயும் ஒய்ஃப் என்ன எதுவும் கேட்கறதில்ல. இங்கே போனோம் இங்கே போகணுன்னு கூப்பிட்ற இடத்துக்கு வரோம், கூப்பிட்ற இடத்துக்கு வர, இங்கே இருன்னா இங்கேயே இருக்கும். தேவனுடைய நடத்துதல் சொல்கிறேன். நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்பட்டீங்களாக்கா குடும்பம் சமாதானமாக இருக்கும். அதுக்கு சொல்ல வரேன் நான், என் ஒய்ஃப்ன்றதுக்காக சொல்ல. நீங்கள் கர்த்தருக்காக கீழ்ப்படிஞ்சு கர்த்தருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து கனப்படுத்தி இந்த மார்கழி ஆடியெல்லாம் பார்க்காம கர்த்தருடைய நாளில் கர்த்தருடைய சித்தத்தின்படி திருமணத்தை வாய்க்க செய்வீர்கள் என்றால், இது மாம்சத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய உரிமை. இது மாமன் சொல்கிறான், மச்சான் சொல்கிறான், அவன் சொல்கிறான், இவன் சொல்கிறான், எல்லா போராட்டங்களும் சந்தித்து வர்றது தான் விசுவாசி. நான் என்னமோ நினச்சேன் ஊழியக்கார கட்டினா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு, கடைசியில் பார்த்தா தான் தெரிஞ்சுதுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு நம்ம நிலைமை. இது மாதிரி கதை கதையாக சொல்லும் போலாம். குடும்பம் சு சுகமாக இருக்கணும்னா நீ you have to take a stand. நீங்கள் இவ்வளோலாம் ஜெயிச்சு வரணும், சும்மா இல்லை. கல்யாணத்தில் இருக்கிற தீட்டு வராமல் பாதுகாக்கணும்னா சும்மா இல்லை. ஆமாம்.